Welcome to cooking studio Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரேபியன் ஸ்டைல் மந்தி பிரியாணி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு கொஞ்சமாக மிளகு, சீரகம், பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ், காஞ்ச எலுமிச்சம்பழம் 1, ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே ஜாதிக்காய் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். லெமனை மட்டும் உள்ளே இருக்க விதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு வெறும் தோலை மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேங்க. அதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இது கூடவே பிரியாணி இலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டை சின்னதாக கட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். இது கூடவே 2 காஞ்ச லெமன் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுட்ருலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது கூடவே சேர்த்து இந்த எண்ணெயிலே வதக்கிக்கிறேன். இந்த மசாலாலாம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. லெமன் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. இந்த காஞ்ச லெமன் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னாக்கா ஒரு 10 நாள் வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா நல்லா காஞ்சிரும் லெமன். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்தோமோ அதே அளவுலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சிக்கன் குக் ஆயிடுச்சுங்க. நம்ம அந்த சிக்கனை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணிடலாம். எல்லா பீசஸுமே தனியாக எடுத்து நம்ம கிரில் பண்ணிவிட்டு திரும்ப இதில் வந்து சேர்க்க போகிறோம். எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவில் பேலன்ஸ் இருக்கிறத எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன் எலுமிச்சம்பழம் வந்து ஒரு பாதி லெமன் வந்து ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கன்லேயே உப்பு இருக்கும். நம்ம அந்த தண்ணியில் சேர்த்த உப்பே உள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இறங்கி இருக்குங்க. ஸோ இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த அந்த மசாலாவை எல்லாத்தையுமே சிக்கனில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு இந்த நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனையுமே இது கூடவே சேர்த்துட்டு நல்லா க்ரில் பண்ணி வந்து எடுத்துக்கலாங்க. ஃபுல் சிம்லேயே வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ் ஆகுது இதை வந்து நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா இது பாதி வந்து குக் ஆகிடுச்சுங்க. எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னாக்கா தம் போடும்போது கரெக்டாக ரெண்டுமே வெந்திருக்குங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்காக மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இதில் ஆக்சுவலி வந்து சேர்க்க மாட்டாங்க. நான் ரொம்ப மைல்டாக இருந்த மாதிரி இருந்தனால ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிக்கனுமே ஒன் சைடு நல்லா குக் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ சாப்பாடுமே பாதி வந்து குக் ஆகிடுச்சுங்க. இப்போ தண்ணியெல்லாம் வற்றி இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தம் போட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்தா அந்த சிக்கனையுமே பார்த்திங்கனாக்கா சாப்பாட்டுக்கு மேலே வந்து வச்சிடலாங்க.
தம் போடுறதுக்கு கீழே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு நம்ம பிரியாணி பாத்திரத்தை அது மேலே வச்சுட்டு மூடி போட்டுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு ஒரு 10 to 15 minutes இதை சிம்முலே வந்து தம் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய மந்தி பிரியாணி. கார்னிஷ்காக கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதில் முந்திரி, திராட்சை, பாதாம் உங்களுடைய
விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேங்க.
கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துட்டு அதையும் பிரியாணி கூடவே சேர்த்துக்கலாங்க.
மந்தி பிரியாணியை ஒரு பெரிய பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே சிக்கன் பீசஸ்லாம் வச்சுட்டு சுற்றி ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்ற அந்த ஃபீலே தனிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.